Brother. முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸிங்கை பார்த்துட்டு ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸிங்கை பார்க்கலாம் பிரதர். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு மணி டிஎல்ல நல்ல ஒரு வெற்றி எடுத்திருக்கோம் பிரதர். ஆல் போர்டில் ஒன்று ஒன்பது வச்சோம், ஒன்று உட்காந்துருச்சு பிரதர். சி போர்டில் ஒன்று உட்காந்துருச்சு. ஏபிபிசியில் பார்த்தீங்கன்னா ஒன்று எட்டு. நம்மளுக்கு போர்டு மட்டும் மாற்றிடும் பிரதர். இருந்தாலும் நல்ல ஒரு வெற்றி தான் பிரதர். நம்ம எப்பொழுதும் பிரித்து தான் வைப்போம். எட்டு ஒன்று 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 எட்டு அப்படி தான் நம்ம வைப்போம். ஆனால் இன்றைக்கி வந்து நம்ம இப்படி டேரெக்டாக இருக்கிறதுனால இப்படி போயிடுச்சு பிரதர். ஆனால் நாளைக்கு நம்ம அதையும் நம்ம மாற்றி கொடுத்துட்டு நல்ல ஒரு வெற்றி எடுத்துடலாம் பிரதர். இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏபிபிசி பாக்ஸு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல ஒரு வெற்றி நம்மளுக்கு கிடச்சிருக்கும் இன்றைக்கி. நம்ம இங்கே எட்டு ஜீரோ ஒன்று நாலு எட்டு மூணு ரெண்டுமே ஒரே சைடில் இறக்கிட்டோம் பிரதர். ஆனால் நம்ம வச்சு வச்சுருந்தோம்னா நல்ல ஒரு வெற்றி இன்றைக்கி நம்ம எடுத்துருந்துருக்கலாம். கேஎல்ல பார்த்தாலும் அப்படி தான் பிரதர். நம்மளுக்கு பவரில் போச்சு. தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு நம்மளுக்கு ஏழு ஒன்று ஆல் போர்டு வச்சோம். இதில் ஒன்றும் உட்காரல பிரதர். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஏபிபிசிலையும் உட்காரல, பாக்ஸ்லேயும் நம்மளுக்கு உட்காரல. ஆனால் இதில் ஒன்று என்னென்னா ஒரு மணி டியர் ரிசல்ட்டு இதில் உட்காந்துருக்கு பாருங்க கேஎல்ல நூற்றி நாற்பத்தி எட்டு. நம்ம இது தூக்கி அதுக்கு வச்சிருந்தோம்னா நம்ம நல்ல ஒரு வெற்றி இருந்தாலும் நாளைக்கு அதை நான் நம்ம இந்த வெற்றி எடுத்துருவோம் பிரதர். இன்றைக்கி விட்டதை நாளைக்கு நம்ம பிடிச்சிருவோம். அதுதான் நம்மள்ட்ட எப்பொழுதும் ஒன்று. இங்கே ஆறு ஆறு மணிக்கு பார்த்தோம்னா நல்ல வெற்றி தான் பிரதர். இதில் நம்மளுக்கு வந்து ஆல் போர்டு நேற்றே சொல்லியிருந்தோம், நம்மளுக்கு இது நாளைக்கு நம்ம பிடிக்கணும் பிடிச்சே ஆகணும்னு சொல்லியிருந்தோம். அதேமாதிரி ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா ஆறு உட்காந்துருச்சு பிரதர். சி போர்டு அதே சி போர்டு எல்லாத்துலேயுமே சி போர்டு தான் நம்மளுக்கு இன்றைக்கி உட்காந்துருக்கு. சி போர்டில் ஆறு உட்காந்துருச்சு பிரதர். நூற்றி ஆறு ரிசல்ட்டுக்கு ஆறு சி போர்டில் உட்காந்துருச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா டேரெக்டாகவே நம்மளுக்கு ஜீரோ ஆறு இறங்கிருச்சு. நல்ல ஒரு வெற்றி பிரதர் இன்றைக்கி. இதில் ஒரு நல்ல வெற்றி. இங்கே நம்ம பார்த்தீங்கன்னா வேறு எதுலேயும் இல்லை பிரதர். இங்கே இதில் பார்த்தீங்கன்னா நல்ல இங்கே பாருங்கள், அதில் நம்மளுக்கு இதே இடத்துல தான் நம்ம வச்சுருந்தோமா ஒரு மணி டிஎல்ல இதேமாரி தான் இங்கே எட்நூற்றி ஒன்று வச்சுருந்தோமா. இங்கே பாருங்கள் நூற்றி ரெண்டு வச்சுருக்கோம். நூற்றி ஆறு வச்சுருந்தோம்னா நல்ல ஒரு வெற்றி. என்னோடய வீடியோ நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா நம்மளுக்கு இன்றைக்கி நீங்கள் உங்கள் கெஸ்ஸிங்கை வச்சு இதில் நம்ம நல்ல ஒரு வெற்றி எடுத்துருக்கலாம் பிரதர். நம்ம பாக்ஸு மட்டும் நீங்கள் சொன்ன மாதிரியே நான் அந்த பாக்ஸ் இதில் பிரிங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நாலுலேருந்து நீங்கள் எடுத்திருந்தாலும் இன்றைக்கி உங்கள் கணிப்பை போட்டு வச்சுருந்தீங்கன்னா இன்றைக்கி நல்ல ஒரு வெற்றி வந்திருக்கும் பிரதர். இதுலேயும் பாருங்கள், இங்கேயும் பாருங்கள், நம்மளுக்கு மிஸ் பண்ணிட்டோம். ஆனால் நம்மளுக்கு நல்ல இன்றைக்கி ஆல் போர்டும் உட்காந்துருச்சு, ஏபிபிசியும் உட்காந்துருச்சு பிரதர். நல்ல ஒரு வெற்றி தான். எட்டு மணிலையும் பாருங்கள், எட்டு மணில நம்மளுக்கு இது ஆல் போர்டு வச்சோம், ஆல் போர்டு உட்காரல பிரதர். ஆறுக்கு ஆறுக்கு பவரு மூணு வந்துருச்சு. ஆனால் நம்ம இங்கே வச்சது வந்து ஒன்று தான் நான் வச்சுருந்தேன். ஒன்று வச்சுட்டு தான் அழைச்சிட்டு சரி நம்மளுக்கு ஒன்று வராது மூணு வரும்ன்ட்டு வச்சேன். பரவாயில்ல, அப்படி வந்தாலும் நம்மளுக்கு இன்றைக்கி நல்ல ஒரு வெற்றி தான். ஏபிபிசியில் நம்மளுக்கு உட்காந்துருச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா ஆறு ஒன்று ஆறு ஒன்று நல்ல இது ஏசிபிசியில் உட்காந்துருச்சு. ஏ ஏசிபிசியில் ஏ போர்டு ஆறு, சி போர்டு ஒன்று. இதுலேயும் நல்ல ஒரு வெற்றி. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம டேரெக்டாகவே நம்ம கணிப்பு இதுலேருந்து வரும்னு சொல்லியிருந்தோம். நான் டேரெக்டாகவே இதில் ஒரு வெற்றி பிரதர். நல்ல வெற்றி தான் இன்றைக்கி நம்மளுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏபிபிசியில் எதுவுமே உட்காரல பிரதர். இன்றைக்கி நல்ல வெற்றி எடுத்திருக்கோம். மூணு ஷோவுமே நல்ல ஒரு வெற்றி எடுத்திருக்கோம். நம்மளுக்கு என்ன இன்றைக்கி ஃபுல் வின்னு ஒன்றும் எடுக்கலை. ஆனால் எல்லாத்துலேயும் நம்மளுக்கு ஒன்று ஒரு நம்பர் மிஸ் ஆகிட்டு நாளைக்கு அதே நம்மளுக்கு ஃபுல் வின்னிங் நம்ம எடுக்கிறோம் பிரதர். நாளைக்கான கெஸிங் பார்க்கலாம் பிரதர்.
ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸ்ஸிங் ஆல் போர்டு கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா எட்டு ஏழு Brother, எட்டு ஏழு. இதுலேருந்து ஒரு நம்பர் இறங்கும் Brother. எனி ஒரு நம்பர் கன்ஃபார்மாக நம்மளுக்கு இறங்கும். இந்த எட்டுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா நாலு நாலு இல்லைன்னா எட்டு அப்படியே இறங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது Brother. நாலு எட்டு அப்படியே இறங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இங்கே நம்ம ஏபிபிசிலையும் பார்த்தீங்கன்னா ஏபிபிசி நம்பரு அதே தான் நம்ம வச்சுருக்கிறோம். ஏழு நாலு எட்டு ரெண்டு மூணு ஏழு அஞ்சு மூணு நாலு மூணு எட்டு ஏழு ரெண்டு ஏழு நாலு எட்டு. இங்கே என்னோடய கணிப்பு வந்து இதுதான். நம்ம ப்ளே பண்ணுற கணிப்பு வந்து எட்டு ஏழு எட்டு மூணு அஞ்சு Brother. ஏபிபிசி பாக்ஸை பார்த்தோம்னா ரெண்டு நாலு ஏழு நாலு எட்டு ரெண்டு ஏழு நாலு மூணு நாலு மூணு ஏழு அஞ்சு மூணு அஞ்சு எட்டு அஞ்சு மூணு ஒன்பது. இங்கே நம்ம கணிப்பு இதுலேருந்து நாளைக்கு வர இறங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது Brother. நம்மளுக்கு இப்போ நேற்று பார்த்திங்கன்னா இங்கேருந்து வச்சுருந்தோம். நம்ம இதையும் இதையும் தான் இன்றைக்கி நம்ம டார்கெட் பண்ணணும் Brother. ஏன்னா நம்மளுக்கு ரிவர்ஸில் வரதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால தான் நேற்று வச்ச ரிசல்ட்டை வச்சு இன்றைக்கி பக்காவாக எடுத்தாச்சு Brother. நாளைக்கு வரும்ன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. ப்ளே பண்ணலாம் Brother. கம்மியாக ப்ளே பண்ணிக்குவோம் Brother. நாளைக்கு இதை பார்த்துட்டு வெற்றி வெற்றியை மட்டும் நம்ம நினைப்போம் Brother. KL Brother இதில் ஒரு சேஞ்ச் என்ன பண்ணியிருக்கேன்னா, இந்த ஆல் போர்டையும் இந்த ஆல் போர்டையும் நம்ம வச்சு தானே நம்மளுக்கு மாறுனுச்சு அப்படிங்கிறதுக்காக ஃபார்மெட்டே மாற்றி நம்ம கொடுத்துருக்கோம். கன்ஃபார்மாக நாளைக்கு நம்மளுக்கு வெற்றி இருக்குது Brother. ஒரு ஃபுல் வெற்றி நம்மளுக்கு இருக்குது. இப்போ மூணு மணி கேஎலுக்கு பார்ப்போம். மூணு மணி கேஎலுக்கு ஆல் போர்டு நாலு ரெண்டு. அது நாலு நாலு ரெண்டில் வந்து இதுக்கு ஏழு வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டுக்கு பவர் ஏழு. ஏன்னா நம்மளுக்கு இதில் தான் பவரில் தான் போகுது Brother. அதனால ஏழும் வரலாம், இல்லைன்னா ரெண்டும் வரலாம் Brother. அதனால தான் நம்ம எப்படியே மாற்றி கொடுத்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏபிபிசி பார்ப்போம் Brother. ஏபிபிசி அஞ்சு ரெண்டு ரெண்டு ஆறு எட்டு ஏழு எட்டு ஆறு நாலு ஆறு அஞ்சு எட்டு நாலு எட்டு மூணு அஞ்சு. நம்ம கணிப்பு வந்து எட்டு ஒன்று அஞ்சு நாலு. இதுலேருந்து வரத்துக்கான அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது Brother. இதுலேருந்து உங்கள் கணிப்பை ஒன்று போட்டு நீங்கள் ஏபிபிசி பிரித்தோம்னா நம்ம நல்ல ஒரு வெற்றி எடுத்துடலாம் Brother. ஏபிபிசி பாக்ஸு எட்டு மூணு அஞ்சு ரெண்டு மூணு ஏழு ரெண்டு நாலு அஞ்சு அஞ்சு நாலு எட்டு அஞ்சு எட்டு ரெண்டு ரெண்டு நாலு எட்டு மூணு. நம்ம கணிப்பு வந்து மூணு அஞ்சு ரெண்டு ஆறு எட்டு மூணு. இதுதான் Brother நாளைக்கு ஆட்டம். நேற்று நம்ம மிஸ் பண்ணதை இன்றைக்கி நம்ம எடுத்துருவோம் Brother. நாளைக்கு கம்பல்சரி இதில் ஏழு அல்ல ரெண்டு உட்காரும் Brother. இங்கேயும் பார்த்தீங்கன்னா நம்மள எப்பொழுதுமே இதில் ஒன்று என்னென்னா நம்மளுக்கு பவரில் நாலும் வச்சிடுறாங்க, இல்லைன்னா எட்டும் வச்சிடுறாங்க, இல்லைன்னா ஒம்போதும் வச்சிடுறாங்க. நாலுக்கு வந்து ரெண்டு பவர் இருக்குது Brother. ஒன்று எட்டும் இறக்குவாங்க இறப்பாங்க இறக்குவாங்க இல்லைன்னா ஒன்பதும் இறக்குவாங்க Brother. அதை மட்டும் உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்ததுன்னா நீங்கள் எடுத்து போட்டு மேட்ச் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும் Brother. ஆறு மணிக்கு நான் டியர் பார்ப்போம் Brother.
ஆறு மணிக்கான டியர் வந்து நம்மளுக்கு ஆல் போர்டு மூணு ஒன்பது Brother. இதுலேருந்து ஒரு நம்பர் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா மூணு நாலும் வரலாம், இதுக்கு நாலும் வரலாம், இல்லை எட்டும் வரலாம் Brother. இதுதான் இதில் உங்கள் கணிப்பு என்ன வருதோ அதை போட்டு நம்மளுக்கு. ஆனால் மூணு வர வரத்துக்கான வாய்ப்பு அதிகம் உள்ளது Brother. மூணு வரத்துக்கான வாய்ப்பு அதிகமாக உள்ளது. நீங்கள் இதை மட்டும் கொஞ்சம் பார்த்துங்க. நாலும் வரலாம், எட்டும் வரலாம். உங்கள் கணிப்பை வச்சு நம்ம பார்த்தோம்னா எடுத்துடலாம். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒம்பது ஏபிபிசியை பார்த்தீங்கன்னா ஒம்பது நாலு ஒன்று மூணு நாலு மூணு நாலு ஜீரோ மூணு எட்டு மூணு ஒன்பது மூணு ஜீரோ ஆறு மூணு. நம்ம கணிப்பு, நம்ம ப்ளே பண்ணுற கணிப்பு வந்து எட்டு ஜீரோ. இது ஒம்பது ஒம்பது ஆறு Brother. ஒம்பது ஆறு. இது பார்த்திங்கன்னா ஒம்பது ஆறு நம்மளுக்கு வரத்துக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால இங்கே ஒரு நம்ப இங்கே வந்து எட்டு ஆறு தான் வச்சுருந்தேன், அடிச்சுட்டு ஒம்பது ஆறு வச்சுட்டேன் Brother. ஏன்னா நம்மளுக்கு வரத்துக்கான வாய்ப்பு அதிகம் இந்த இதுதான் Brother. இதில் பார்த்தீங்கன்னா உங்கள் கணிப்பையும் இதையும் மேட்ச் பண்ணி பார்ப்போம். நல்ல ஒரு வெற்றி எடுப்போம் Brother. ஏபிபிசி பாக்ஸு ஒன்று ஒன்பது மூணு ஒம்பது நாலு ஒன்று நாலு மூணு எட்டு எட்டு நாலு மூணு மூணு ஒன்று ஜீரோ நாலு ஒன்று ஜீரோ மூணு எட்டு ஜீரோ நாலு ஒன்பது நாலு ஒன்பது மூணு எட்டு ஒன்பது ஆறு மூணு. இதுதான் Brother ஆட்டம். இதுலேருந்து நாளைக்கு நம்ம ஒரு வெற்றி எடுக்கணும் Brother. நல்ல ஒரு வெற்றியை நாளைக்கு நம்ம எடுத்துருவோம். நல்ல வெற்றி நாளைக்கு நம்ம எடுக்கணும் Brother. இதுலேருந்து கண்டிப்பாக எடுக்கிறோம். எட்டு மணி கெஸிங்கில் இன்றைக்கெலாம் நம்மளுக்கு நல்ல ஒரு வின்னிங் எல்லாமே நம்மளுக்கு ஏபிபிசி பாஸு, ஆல் போர்டும் பாஸு, ஃபுல் வின்னிங்குக்கு ஒரு ஒரு நம்பர் மிஸ் ஆகிட்டு நாளைக்கு அதுவும் நம்ம எடுத்து நாளைக்கு ஃபுல் வெற்றியை நம்ம கொடுக்கணும் Brother. எட்டு மணி கெஸிங் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு ஒன்று எட்டு Brother. இதுக்கும் சொல்கிறேன், ஒன்றுக்கு ஆறும் வரலாம், இல்லைன்னா நாலும் வரலாம். சரிங்களா Brother? ஒன்றுக்கு உங்கள் கணிப்பில் என்ன வருதோ பாருங்கள். ஆனால் நம்ம நம்ம கணிப்பில் ஒன்று எட்டு இதுலேருந்து வரத்துக்கான வாய்ப்பு அதிகம் உள்ளது. அதனால தான் Brother உள்ளே இறக்கிட்டு ஆல் போர்டில் ஒன்று எட்டு வச்சுட்டேன். இங்கே ஏபிபிசி பார்ப்போம் Brother. ஏபிபிசியில் வந்து நாலு எட்டு ஒன்று நாலு மூணு ரெண்டு ஆறு ஒன்று அஞ்சு ஒன்று ஆறு ஜீரோ மூணு ஆறு எட்டு ஜீரோ எட்டு ஆறு ரெண்டு நாலு. இதில் பார்த்தீங்கன்னா ஏபிபிசி பாக்ஸை பார்த்தீங்கன்னா நாலு ஏழு அஞ்சு அஞ்சு ஒன்று எட்டு ஏழு மூணு நாலு ஆறு ஜீரோ நாலு ஏழு எட்டு ரெண்டு எட்டு ரெண்டு ஜீரோ. இதுதான் Brother ஆட்டம். இதுலேருந்து நீங்கள் பாக்ஸு பிரிங்க. அப்படி இல்லாமல் நம்ம விட்டுட்டோமே, ஒரு நம்பர் விட்டுட்டோமேங்கிறதுக்காக நம்ம டேரெக்டாக இருக்கிற நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ எட்டு அஞ்சு நாலு மூணு ஜீரோ அஞ்சு ஒன்று நாலு Brother. இதுலேருந்து வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது Brother. உங்கள் நம்பரையும் பார்த்து இது பாருங்கள். இது ஏன்னா நம்ம கன்ஃபார்ம் சொல்லலை. எட்டு மணிக்கு நம்மளுக்கு உட்காரும். அதாவது நம்மளுக்கு ஒரு ஒரு நம்பரில் மிஸ் ஆகிட்டு இருக்கும். இன்றைக்கி நம்மளுக்கு பாக்ஸில் ஒன்றுமே உட்காரல, ஏபிபிசி மட்டும்தான் உட்காந்துது. நாளைக்கு இதில் உட்கார்ற மாதிரி நம்ம எடுத்துருக்குறோம். பார்ப்போம் Brother. நாளைக்கு நாளைக்கு வீடியோட பார்ப்போம் Brother. Thank you brother. வா Brother, ஃபஸ்ட்டு சொல்கிறது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Brother.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் Brother. நீங்கள் கமெண்ட் பண்ணுறதுல இப்போ நம்மளுக்கு பண்ணுறதுனால நம்மளுக்கு நல்ல மோட்டிவேஷன் வருது. கலந்து நம்ம ஈஸியாக கெஸ்ஸிங் எடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம நல்ல ஒரு வெற்றி எடுப்போம் Brother. ஃபஸ்ட்டு பார்க்குற நீங்கள் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க Brother. தினமும் நம்ம வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும், ஒரு நாள் கூட மிஸ் ஆகாமல் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம நம்ம வீடியோ மிஸ் ஆகுதுன்னா நம்ம கணிப்பு உக்காரலன்னு அர்த்தம். நம்ம கணிப்பு வந்தாலே ஃபுல் வெற்றின்னு நினச்சிக்கோங்க brother. Okay brother, thank you brother. வாட்சிங் வீடியோ brother, thank you.